நாம் உன்னத பாட்டு புஸ்தகத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். உன்னத பாட்டில் ஏற்கனவே ஒரு நான்கு பாகங்கள் நாம் பார்த்து விட்டோம். ஒருவேளை அதை யாராலும் பார்க்காவிட்டால் அதை பார்த்துவிட்டு இந்த வீடியோ பார்த்தால் உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும், எளிதாக விளங்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். நாம் ஏற்கனவே பார்த்ததன்படி இந்த உன்னத பாட்டு புஸ்தகம் என்பது ஒரு காதல் கவிதை. ஒரு பெண்ணும் ஆணும் காதலிக்கிறார்கள், அவர்கள் திருமணம் செய்து கொள்கிறார்கள். அவர்களுடைய காதல் எந்த அடிப்படையில் அமைந்தது என்றால், இன்றைக்கு உள்ளதை போல அல்லது இன்றைக்கு பெற்றோர்கள் செய்து வைக்கிற திருமணத்திற்கு எந்த எதிர்பார்ப்பை வைத்து திருமணம் செய்கிறார்களோ அதன் அடிப்படையில் அல்ல, மாறாக அழகு சார்ந்தோ பணம் சார்ந்தோ அந்தஸ்து சார்ந்தோ ஜாதிய காரணங்கள் சார்ந்தோ அல்லாமல் குணம் சார்ந்து அமைந்தது. இந்த பெண்ணுடைய நிலைமையை பார்த்தால் அவள் மற்றவர்களுடைய பார்வையில் அழகில்லாதவள், ஒரு கருப்பான பெண். மற்றவர்களுடைய பார்வையில் பார்த்தால் அவள் ஒடுக்கப்பட்ட அடிமையாக ஒரு வாட்ச்மேன் வேலை செய்கிற ஒரு பெண். அந்த பெண்ணுடைய பார்வையிலே அந்த மணமகனை பார்த்தால் அவர் ராஜாவாக இருந்தாலும் இந்த பெண்ணுக்கு அவர் ஒரு மேய்ப்பனாக தெரியும், ஒரு சாதாரண ஒரு மேய்ப்பர். அப்ப காரணமாக அவர் வே வேடம் மாறிதான் இந்த பெண்ணிடத்துல வந்திருந்தார். அப்போ அவருடைய சுபாவத்தை பார்த்தார், இரண்டு பேருக்கும் பிடித்து போய்விட்டது. திருமணம் செய்ய எண்ணினார்கள், திருமணமும் செய்து கொண்டார்கள். அந்த திருமணம் பிரம்மாண்டமாக நடந்தது என்று மூன்றாம் அதிகாரத்தினூடாக பார்த்தோம். இப்பொழுது நான்காம் அதிகாரத்திலே அவர்களுக்கு திருமணம் முடிந்த என்பதாக முதலிரவு அறைக்குள்ளாக அமர்ந்திருக்கிறார்கள். அப்பொழுது நடக்கின்ற காரியங்களைத்தான் நான்காம் அதிகாரத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. இங்கே நான்காம் அதிகாரத்திலே பெண்ணும் ஆணும் முதலிரவு அறையிலே அமர்ந்திருக்கிறார்கள். ஆண் அந்த பெண்ணை புகழுகிறார், வர்ணிக்கிறார். உன்னுடைய முடி இப்படி இருக்கிறது, கண்கள் எப்படி இருக்கிறது, கன்னங்கள் எப்படி இருக்கிறது, வாய், கழுத்து, இப்படி ஒவ்வொரு பார்ட்டு பார்ட்டாக வர்ணிக்கிறார். இந்த வர்ணனைகள் ஒருவேளை நமக்கு புரியாமல் இருக்கலாம். காரணம், கண்கள் புறா கண்கள் போல இருக்கிறது, கூந்தல் வந்து கீழே மாதிரி தலைமையும் வெள்ளாட்டு மந்தையை போல் இருக்கு. இப்போ இந்த வர்ணனைகள் ஒருவேளை நம்மால் புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம், தவறல்ல. காரணம், வர்ணனைகள் கவிதைகள் எப்பொழுதுமே அந்த கலாச்சாரம் சார்ந்து படிப்பவர்களுக்கு எளிதாக விளங்கும். இதே காரியம் இந்த சாலமன் தமிழ்நாட்டிலே பிறந்திருந்தால் அவர் எப்படி எழுதியிருப்பார்? கண்கள் மீன் போன்ற இருக்கிறது அப்படி எழுதியிருப்பார். இங்கே புறா கண்களுக்கு பதிலாக மீன் என்ற வார்த்தை, மீன் கண்கள். இன்றைக்கு நம்முடைய கவிஞர்கள் அப்படித்தான் எழுதியிருக்கிறார்கள். கன்னங்கள், உன் கன்னங்கள், ஆப்பிள் கன்னங்கள் இப்படி எழுதுவார்கள் அல்லவா? அதே போலதான் அவர்களுடைய கலாச்சாரத்தின் அடிப்படையிலே அந்த காலகட்டத்தில் எப்படி வர்ணிப்பார்களோ அதற்கு இப்ப இங்கே சாலமன் வர்ணிக்கிறார், உன்னுடைய கண்கள் இப்படி எப்படி என்று சொல்லி. தொடர்ந்து ஒரு ஒரு உடல் அங்கங்களாக வர்ணித்து மணமகளை கம்ஃபர்ட் செய்கிறார். இங்கே பார்க்கும்போது முதல்ல அவர்கள் முக்காடு அணிந்து அமர்ந்திருக்கிறார், கூச்ச வெட்கப்பட்டு அமர்ந்திருக்கிறார். எடுத்த உடனடியாக, ஆ நம்முடைய திருமணம் முடிந்து விட்டது, இது இதற்கு தான் இவ்வளவு நாள் கா காத்திருந்தேன் என்று சொல்லி சீரை பாய்ந்து போய் உடலுறவை முடித்து அங்கே படுத்து தூங்கவில்லை. மாறாக அங்கே ஒரு பெண்ணை ஒரு கம்ஃபர்ட் சோனுக்குள்ளாக மணமகன் கொண்டு வருகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு அநேக குடும்பங்களிலே இப்படிப்பட்ட காரியங்கள் இல்லை. அதாவது என்னுடைய உடல் தேவைகளை நான் பூர்த்தி செய்ய வேண்டும், அது அது மட்டும்தான் குறிக்கோளாக காணப்படுகிறது. எது எது துணையினுடைய தேவைகள் என்ன, அவர்களை எப்படி நாம் கம்ஃபர்ட் சோனுக்குள்ளாக கொண்டு வர வேண்டும் என்பது போன்ற அக்கறைகள் பல இடங்களில் வெளிப்படாதது பல பிரிவினைகளுக்கும் கசப்புகளுக்கும் காரணமாக இருக்கிறது. இங்கே பாருங்கள், சாலமோன் ஒவ்வொரு அங்கமாக வர்ணிக்கிறார் என்று சொன்னால், இங்கே வர்ணனையாக காணப்பட்டாலும் அது ஒரு முன் விளையாட்டு, உடலுறவுக்கு முன்பாக ஒரு முன் முன் விளையாட்டு செய்து அவளை அந்த கம்ஃபர்ட் சோனுக்குள்ளாக அவளை திருப்திப்படுத்தி தானும் திருப்தி அடைகிற ஒரு சூழல் தான் இந்த அதிகாரத்தை படிக்கும்போது நாம் விளங்கிக் கொள்ள முடியும். ஆனால் பல இட பல வேளைகளிலே குடும்பங்களில் என்ன நடக்கிறது என்றால், ஆண் தான் தன்னுடைய தேவையை நிறைவேற்றிக் கொள்ள விரும்புவானே அல்லாமல் பெண்ணுக்கு பெண்ணுடைய தேவை என்ன, அவளை அவளுக்கு அவளை திருப்தி அடைந்தாளா, இந்த காரியங்கள் எல்லாம் அக்கறை கொள்வது இல்லை. நான் திருப்தி அடைந்தேன், அவ்வளவுதான், முடிந்து விட்டது. நம்முடைய கலாச்சாரத்தின்படி பெண்ணும் தன்னுடைய அந்த காரியங்களை தன்னுடைய தேவைகள் பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதை நேரடியாக கேட்பதற்கும் அனுமதிப்பதில்லை. அப்படி கேட்பதற்கும் உரிமை இல்லாத ஒரு சூழல் தான் காணப்படுகிறது. அப்படி ஒருவரை கேட்டுவிட்டால் அந்த பெண்ணையே தவறாக பார்க்கிற ஒரு சூழல் தான் நம்முடைய கலாச்சாரத்திலும் காணப்படுகிறது. பெண்ணுக்கும் ஆணுக்கும் திருப்தி அடைகிற சூழல்கள் வேறு வேறு விதங்களிலே காணப்படும். நான் திருப்தி அடைந்தேன், முடிந்தது, வா தூங்குவோம் என்று சொல்வோம் என்று சொன்னால் நாம் எது துணையாளரின் மேல் அக்கறை இல்லாமல் காணப்படுகிறோம் என்று பொருள். ஆனால் இங்கே சாலமோன் இந்த அதிகாரம் நமக்கு எதை தெளிவாக காண்பிக்கிறது என்றால், துணைவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து, இங்கே மணமகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவளை ஒரு கம்ஃபர்ட் சோனுக்கு கொண்டு வந்து ஆஹ் அவளை திருப்திப்படுத்துகிற ஒரு சூழலுக்கு இங்கே சாலமன் ராஜா காணப்படுகிறார். பாருங்கள், ஒவ்வொரு காரியமாக கொண்டு வருகிறார். ஐந்தாம் வசனம் பாருங்கள், உன் இரண்டு ஸ்தனங்களும் லீலி புஷ்பங்களின் மேல் மேயும் வெளிமானின் இரட்டை குட்டிகளுக்கு சமானம் என்று சொல்லி இங்கே ஒரு காரியத்தை சொல்கிறார். அதாவது தன் அவ தன்னுடைய மனைவியினுடைய மார்பகத்தை இங்கே வர்ணிக்கிறார். இன்னைக்கு இந்த மார்பகத்துக்கு பயன்படுத்துகிற ஒரு வார்த்தையானது கெட்ட வார்த்தைக்கு சமமாக மாறிவிட்டது பல இடங்கள் பல வேளைகளிலே. வேதத்தில் உள்ள வார்த்தை தான். ஆனால் இங்கே அதை வர்ணிக்கிறார். அப்போ இந்த வர்ணனை என்பது இருக்கிறதை அல்ல இங்கே வர்ணிக்கிறது. உலகத்தின் பார்வையிலே ஒருவேளை இந்த பெண்ணுடைய மார்பகம் அந்த அளவிற்கு அழகானது அல்ல. கேட்ட ஆச்சரியப்பட வேண்டாம். இந்த இந்த சாலமன் இங்கே வர்ணிக்கிறார் அல்லவா, இந்த வர்ணனை நாம் படித்து பார்க்கும்போது இந்த பெண் ஏதோ ஒரு உலக பேரழகி என்றுதான் நினைப்போம். உண்மையிலே அப்படியா என்று கேட்டால் உலகத்தின் பார்வையில் அப்படி அல்ல. உலகத்தின் பார்வையில் அந்த பெண் ஒரு கருப்பான பெண், அழகற்ற ஒரு பெண் தான்.
மட்டுமல்ல, அவளுடைய பெண்ணுக்கு அழகே மார்பகம். வேதத்திலே ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே மார்பகத்தை ஒரு ஆசீர்வாதமாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. யாக்கோபு தன்னுடைய மகனாகிய யோசேப்பை ஆசீர்வதிக்கும் போது, உனக்கு ஸ்தனங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் உரிய ஆசீர்வாதங்களை, கர்ப்பங்களுக்கும் உரிய ஆசீர்வாதங்கள் உண்டாகும் என்று சொல்லுகிறார். அப்போ ஸ்தனங்களுக்குரிய ஆசீர்வாதம், அப்போ ஸ்தனம் ஒரு ஆசீர்வாதம். ஸ்தனம் வளமையாக செழிப்பாக இருப்பது ஒரு ஆசீர்வாதம். பெண்கள் கூட அந்த விஷயங்களிலே ஜாகிரதையாக இருப்பார்கள். ஒருவேளை அது ஒரு சின்ன ஸ்தனங்களாக மார்பகங்களாக இருந்தால் அதை மறை அதை பெரிதாக காண்பிப்பதற்கு கூட பெண்கள் அதிக பிரயத்தனங்களை செய்வார்கள். அதற்காகத்தான் பலவித அந்த அதை பெரிதாக காண்பதற்கேற்ற உள்ளாடைகள் கூட தற்போது தற்சமய கடைகளிலே விற்கப்படுவதை நாம் காண முடியும். பெண்களுக்கு மார்பகம் பெரிதாக இருக்க வேண்டும் என்பது ஒவ்வொரு கணவனுடைய விருப்பமாக காணப்படுகிறது. இந்த காலத்தில் இல்லாவிட்டாலும் பொதுவாக அப்படித்தான். ஆனால் இந்த பெண்ணுக்கு ஸ்தனங்கள் இல்லை, மார்பகம் இல்லை, அல்லது சின்ன சைஸ் சின்னதாக இருந்திருக்கிறது. ஆகவே தான் இந்த பெண்ணை இவளுடைய அண்ணன்மார்கள் கொடுமைப்படுத்தி வைத்திருந்தார்கள் அல்லவா? ஏன் கொடுமைப்படுத்தினார்கள் என்றால், இவளை இவளை முதல்ல இவளை பிடிக்கவில்லை பிடிக்கவில்லை எப்படியாவது யாருடைய தலையிலாவது கட்டி கல்யாணம் செய்து வைக்கலாம் என்று பார்த்தால் இவளை யாரும் பெண்ணு கட்டு வரமாட்டார்கள். காரணம், இவளுக்கு ஸ்தனங்கள் இல்லை, சின்ன மார்பகம் காணப்பட்டது. ஆகவே இவளை யாரும் பெண் கட்டு மர நம்ம என்ன செய்யலாம் என்று சொல்லி யோசிக்கிறதாக நம் இந்த வேதத்திலே படிக்கிறோம். அதன் பிறகு அப்படி வழி இல்லாததுனால்தான் சரி நீ இது எங்கள் தோட்டத்துக்கு காவல்காரியாக இரு என்று சொல்லி அவளை காவல்காரியாக வைக்கிறார்கள். உன்னத பாட்டு எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம், நமக்கு ஒரு சிறிய சகோதரி உண்டு, அவளுக்கு ஸ்தனங்கள் இல்லை. நம்முடைய சகோதரியை கேட்கும் நாளிலே, அதாவது அவளை பெண் கேட்கும் நாளிலே அவளுக்காக நாம் என்ன செய்வோம்? பாருங்கள், இவர்கள் இந்த பெண்ணுடைய சகோதரருடைய நிலைமை, அவளுக்கு ஸ்தனங்கள் இல்லை, ஸ்தனங்கள் இல்லை என்றால் ஒன்றுமே இல்லை என்றல்ல, சின்னதாக இருக்கிறது. இவளை பெண் கேட்டு வருகிற நாளில் நாம் என்ன செய்ய முடியும்? ஏதாகிலும் இவள் ஒரு இதில் மதிலானால் நாம் எதையாகிலும் போட்டு எடுத்து பெரிதாக்கி காண்பிக்கலாம். பாருங்கள், அவள் ஒரு மதிலானால் அதன் மேல் ஒரு வெள்ளி கோட்டையை கட்டி பெரிதுபடுத்தி காண்பிக்கலாம். கதவாக இருந்தால் அதன் மேல் எக்ஸ்ட்ரா கேதுரு பலகைகளை ஃபிட் செய்து அதை பெரிதுபடுத்தி காண்பிக்கலாம். ஆனால் இவள் பெண், இவளுக்கு நாம் என்ன செய்து இவளை பெரிதாக்க முடியும் என்று சொல்லி அங்கே கேள்வி எழுப்புகிறது போல அந்த இடத்திலே காணப்படுகிறது. இப்போ உண்மையிலேயே இவளுடைய மார்பகம் சிறிது. அப்படிப்பட்ட இடத்திலே தான் இந்த கணவன் அவளை பார்த்து அந்த மார்பகத்தை புகழுகிறான். பாருங்கள், உலகத்தின் பார்வையிலே அழகற்ற வடிவற்ற ஒரு பெண்ணை அந்த கணவன் எப்படி பார்க்கிறான் என்பதுதான் இந்த அதிகாரத்திலே சிறப்பாக எழுதப்பட்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நீங்கள் உங்கள் மனைவியை உலகம் பார்க்கிற கண்ணோட்டத்தோடு நீங்கள் பார்க்கக்கூடாது. உங்களுக்கு உங்கள் மனைவி அல்லது மனைவிக்கு உங்கள் கணவன் தான் சிறப்பானவர்களாக காணப்பட வேண்டும். எல்லாரும் கேவலமாக அற்பமாக பார்க்கின்ற இவளுடைய உடல் பாகங்களை இங்கே சாலமோன் உயர்த்தி பேசி கூறுகிறார். இது அந்த பெண்ணுக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கிற ஒன்றாக காணப்படும். அன்புக்குரியவர்களே, ஒருவரை ஒருவர் புகழ்ந்து பாருங்கள், ஒருவர் கம்ஃபர்ட்க்கு கொண்டு வாருங்கள். இப்படித்தான் இங்கே சாலமோன் அந்த முதலிரவு நேரத்திலே நடந்து கொள்கிறார். அன்புக்குரியவர்களே, ஒரு பெண் அல்லது மனைவியை மனைவியிடத்திலே நான் திருப்தி அடைய வேண்டும் என்று மட்டும் நினையாமல் மனைவியையும் திருப்திப்படுத்துகிறவர்களாக, அதாவது அவர்களுக்கும் பெண்கள் எதிர்பார்க்கிற எதிர்பார்ப்புக்கும் ஆண்கள் எதிர்பார்க்கிற எதிர்பார்ப்புக்கும் வித்தியாசம் உண்டு. அதை புரிந்து கொள்ளுகிற புரிந்து கொண்டு அவர்களுக்கு எது தேவையோ அதை கொடுக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். தாம்பத்தியத்தின் போது ஆணை திருப்தி செய்யக்கூடிய பெண்ணுடைய உடல் உறுப்புகளிலே ஒன்றுதான் இந்த மார்பகம். அதை வேதம் கூட தெளிவாக சொல்லுகிறது. நம் நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரத்திலே நாம் படித்து பார்ப்போம் என்று சொன்னால், நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் மனைவியை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அவளை நேசிக்கப்படத்தக்க பெண்மானும் அழகான வரையாடும் போலிருப்பாளாக, அவளுடைய ஸ்தனங்களை எப்பொழுதும் உன்னை திருப்தி செய்வதாக. அப்போ அந்த பெண்ணுடைய ஸ்தனங்கள் உன்னை திருப்தி செய்ய வேண்டும். இந்த பெண் என்றால் மனைவி, வெளியில் உள்ள பெண்களுடைய ஸ்தனங்கள் அல்ல, மனைவியுடைய ஸ்தனங்கள் உன்னை திருப்தி செய்வதாக என்று சொல்லி நீதிமொழிகளில் இங்கே சாலமன் ஞானி கூட சொல்லுகிறார். அப்போ ஸ்தனங்கள் வெறும் பால் கொடுப்ப பிள்ளைக்கு பால் கொடுப்பதற்காக மட்டும் படைக்கப்பட்டதல்ல, அது கணவனை திருப்தி செய்வதற்காகவும் உருவாக்கப்பட்டது. அப் அப்போ அப்படிப்பட்ட காரியங்களிலே இங்கே சாலமன் ராஜா அந்த மா மார்பகங்களோடு விளையாடி பெண்ணை திருப்தி செய்து கடைசியாகத்தான் அந்த உடலுறவுக்குள்ளாக செல்லுகிறார். அப்பொழுதுதான் இங்கே இரண்டு பேரும் இன்பம் அனுபவிக்கிறவர்களாக காணப்பட முடியும். இரண்டு பேரும் உச்சகட்ட இன்பத்தை அடைகிறவர்களாக, பெண்ணும் ஆணும். அதைத்தான் வேதம் சொல்லுகிறது. அதைத்தான் இங்கே சாலமன் அங்கே செய்து முடிக்கிறார். வெறும் ஒரு ஆண் மட்டும் திருப்தி அடைகிறவராக, பெண்ணை அப்படியே பட்டினி போடுகிறவராக இருந்துவிடக்கூடாது. விளையாட்டு என்று சொல்லும்போது இந்த வெறும் திருமணமான அந்த முதலிரவு மாத்திரம் அல்லது ஒரு ஒன்றிரண்டு மாதங்கள் மாத்திரமல்ல, குழந்தைகள் பிறந்து மரிக்கும் வரையிலும் கணவன் மனைவிக்குள்ளாக அந்த விளையாட்டு காணப்பட வேண்டும். நம் வேதத்திலே யாக்கோபு மற்றும் ஏசா என்கின்ற பிள்ளைகள் பிறந்து வளர்ந்து பெரியவர்கள் ஆன பின்பதாக கூட அவர்களுடைய பெற்றோர்களான ஏசாக்கும் ஈசாக்கும் ரெபேக்காவும் விளையாடி கொண்டிருந்தார்கள். என்ன விளையாட்டு தெரியுமா? ஏதோ பல்லாங்குழி விளையாடுவதல்ல. அவர்கள் விளையாடிய விளையாட்டை பார்த்து அபிமெலேக்கு என்கின்ற ராஜா இவர்கள் கணவன் மனைவி என்று சொல்லி புரிந்து கொள்ளக்கூடிய விளையாட்டு. பாருங்கள், ஜன்னல் வழியாக பார்க்கிறான். பார்க்கும்போது அவனுக்கு தெரிகிறது, இவர்கள் கணவன் மனைவி என்று சொல்லி. காரணம், அவர்கள் நாங்கள் அண்ணன் தங்கை என்று சொல்லி வைத்திருந்தார்கள் அவனிடத்திலே. இப்பொழுது இவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள், பாலியல் விளையாட்டு. அந்த விளையாட்டை பார்த்து அவன் புரிந்து கொள்கிறான் இவர்கள் கணவன் மனைவி என்று சொல்லி. அப்போ அவர்களுக்கு வயது எத்தனை? ஈசாக்கு திருமணம் செய்யும் போதே நாற்பது வயது, இருபது வருடம் பிள்ளை இல்லை, அறுபது வயது. அதன் பிறகுதான் பிள்ளைகள் பிற அறுபது வயதிலே தான் பிள்ளைகள் பிறக்கிறார்கள். இப்பொழுது பிள்ளைகளே வளர்ந்து விட்டார்கள். காலம் கடந்து வயதான பின்பும் அவர்கள் அந்த விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அப்போ இது இதுதான் கணவன் மனைவிக்குள்ளாக காணப்பட வேண்டும். இதை குறித்து ஒரு வேத பண்டிதர் ஸ்டான்லி அவர்கள் அவர்களுடைய மகள் ஒரு பெண்கள் கூடுகையிலே பெண்களுக்கு ஆலோசனையாக சில காரியங்களை கூறுகிறார். ஒருவேளை அது பெண்களுக்கு மட்டும் சொல்லக்கூடிய ஆலோசனை போல தோன்றினாலும் அது ஆண் ஆண்களுக்கு பொருத்தி பார்த்தால் அது நம்முடைய குடும்ப வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும்.
நம்ம வந்து இந்த பாலினம், அதாவது செக்ஸ்ன்னு சொல்கிறோம், திருமண வாழ்க்கையிலே இந்த செக்ஷுவல் லைஃபை குறித்து நிறைய எதிர்பார்ப்புகள், இப்படி இருக்கும், அப்படி இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், it will be very pleasurable, it will be a very satisfying thing, என்னுடைய ஸ்ட்ரெஸ் எல்லாம் கம்மியாயிரும், எனக்கு இது ரொம்ப சாட்டிஸ்ஃபையிங்காக இருக்கும், எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு அனுபவம் என்று சொல்லி நம்ம நினைத்து ஒருவேளை இந்த திருமணம் என்கிற ஒரு மாளிகைக்குள்ளே நம்ம ஒரு வேளை நுழையலாம். ஆனால் அந்த மாதிரி சமயத்தில் கொஞ்ச நாளில் அந்த ஹனிமூன் ஸ்டேஜ் முடிஞ்ச பிறகு நமக்கு வந்து இந்த செக்ஷுவல் லைஃப்பில் பல பிரச்சனைகள் தலை தூக்குவதற்கு தூக்குறத நம்ம பார்ப்போம். எப்படி பார்ப்போம் அப்படின்னு சொன்னால் ஒரு வித்தியாசத்தை காணுவோம். பெண்களுக்கு செக்ஸ் என்று நம்ம சொல்லும் பொழுது நம்மளுடைய எமோஷ்னல் டிரைவ்ஸ், நீ சாப்பிட்டியாமா, நல்லா தூங்கினியாமா, இந்தாம்மா உனக்கு நான் பூ வாங்கிட்டு வந்தேன், இந்தா நான் உனக்கு ஒரு சாக்லேட் வாங்கிட்டு வந்தேன், இந்த டாப்பை நான் பார்த்தேன் உனக்கு வாங்கிட்டு வந்தேன், இந்த சுடிதாரை பார்த்தேன் உனக்கு வாங்கிட்டு வந்தேன், நீ அழகாக இருக்கிற இன்னைக்கு, இந்த மாதிரி ஹஸ்பண்ட்ஸ் நமக்கு எமோஷ்னலாக கொடுக்குற சில பாசிட்டிவ் ஸ்ட்ரோக்ஸ் தான் நமக்கு நம்மளை செக்ஷுவலாக நம்மளை சாட்டிஸ்ஃபை பண்ணும். ஆண்களுக்கு எதிர்மறையாக physical drives will be very high. அவங்க வந்து அவங்களுடைய அன்பை நமக்கு பாலுறவு வழியாக தான் அவர்களை நம்மக்கிட்ட வெளிப்படுத்துவாங்க.
இதை புரிந்து கொள்வதற்கு ரொம்ப நாள் ஆகும். இதை பெண்கள் புரிந்து கொண்டால், ஆண்களும் புரிந்து கொண்டால் இந்த மாளிகை நல்ல ஒரு மாளிகையாக இருக்கும்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இந்த பிரச்சனைகள் நமக்கு வரும் பொழுது தயவு செய்து பெண்கள் கணவனோடு உட்கார்ந்து பேசுங்க. இந்த இந்த ஏரியால எனக்கு பிரச்சனை இருக்கு, இந்த செக்ஷுவல் ஆக்ட் நம்ம பண்ணும் பொழுது இதுலலாம் எனக்கு வந்து இஷ்டம் இல்லை, எனக்கு இன்னைக்கு டயர்டாக இருக்குது, எனக்கு இன்னைக்கு மென்ஸ்ட்ரல் பீரியட்ஸ் இருக்குது, இன்னைக்கு எனக்கு முதுகு வலிக்குது, இன்னைக்கு எனக்கு முடியாது. சில காரியங்களை நாம் வெளிப்படையாக மனதை திறந்து பேசும் பொழுது பிரச்சனைகளை நாம் குறைக்கலாம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பல பெண்கள் இந்த பால் உறவு, பால் இனத்தை it is a duty, it is not for me, I have no right to have a sexual desire என்று சொல்லி நாம் தவறாக நினைக்கிறோம். ஆனால் அப்படி கிடையாது. It is not a duty, it is an expression of love on both sides. அப்போது செக்ஸ் வந்து it is not just for procreation, பிள்ளைகளை உண்டாக்குவதற்கு மட்டுமல்ல, it is also for expression of love, it is for pleasure. So பெண்கள் ஒரு தேவையில்லாத ஒரு கில்ட்டுக்குள்ள, ஒரு குற்ற மனப்பான்மைக்குள்ள நம்ம போக வேண்டாம். Because it is fair, it is right for women also to have a good healthy sexual drive. இதை குறித்து கணவனோடு நீங்கள் உட்கார்ந்து பேசுவது அவசியம். இதை நீங்கள் பேசும்போது சில சமயங்களிலே சில இம்பார்ட்டன்சி இல்லை சில ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன் இந்த மாதிரி சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கும் பொழுது, இல்லைன்னா சிலர் வந்து மாஸ்டர்பேட் பண்ணுவாங்க சில ஹஸ்பண்ட்ஸ், இல்லைன்னு இன்னும் சில காரிய சில சமயங்களில் அவங்களுடைய பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது அவருடைய பழைய வாழ்க்கையிலே அவர்களுக்கு செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்ஸ் இருந்ததுனால அந்த ட்ரஸ்ட் இஷ்யூஸ், நம்புகிற இஷ்யூஸ் சில காரியங்கள் வருகிறதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி இருக்கும் பொழுது அதையும் ஒரு சைக்காலஜிஸ்டோடையோ ஒரு சைக்காட்ரிஸ்டோடையோ இல்லை ஒரு மூத்த ஒரு பாஸ்டரோடையோ உட்கார்ந்து நீங்கள் பேசுவது அவசியம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எதுவாக இருந்தாலும் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்னன்னு சொன்னால், sex is something very beautiful. It is something between a husband and a wife. It is an expression of love என்று சொல்லி நம்ம மறந்துடக்கூடாது. சிலர் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னால், வயசாயிடுச்சு, பிள்ளைங்க வளர்ந்துட்டாங்க, எங்களுக்கு ப்ரைவசி இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம கணவனை விட்டு ஒதுங்கி இருக்கும் பொழுது நாமாகவே இந்த ஒரு மாளிகையை உடைக்கிறோம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கணவனுக்கு தேவையான இந்த பாலுறவை நாம் கொடுக்காவிட்டால் இந்த ஒரு ஆறுதல், இந்த ஒரு சந்தோஷத்தை வேறு இடத்துல இவர்கள் தேடுவதற்கு வாய்ப்புண்டு. இந்த கேசில் நம்மளே நம்மளுடைய கருத்திலே நாம் உடைத்துருவோம். இதுக்கு வந்து ஒரு நல்ல எக்ஸாம்பிள் இருக்கு. ஈசாக்குக்கும் ரெபேக்காக்கும் பிள்ளைங்க பிறக்கும் போது ஈசாக்குக்கு அறுபது வயது.
அப்போ அவன் பாலுறவு கொள்ளும் பொழுது he was sixty years old when Isaac and Rebekah had children சொல்லி நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லை, இன்னொரு இடத்துல நம்ம என்ன பார்க்குறோம்னு சொன்னால், அபிமெலேக்கு மேலே இருந்து பார்க்கும் பொழுது ஈசாக்கு தன்னுடைய மனைவியாகிய ரெபேக்காவோட he was sporting, அவன் விளையாடி கொண்டிருந்தான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ அதனால் ஒருவேளை வயோதிப பெண்கள் என்னை கேட்டுக்கொண்டிருந்தால் வயசாயிருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம கணவனை தள்ளிட்டோம்னு சொன்னால் நாமே நம்மளுடைய திருமணம் என்கிற ஒரு மாளிகையை உடைப்பதற்கு காரணமாய்விடும். Do not deprive each other of love, of sex சொல்லி நமக்கு பவுல் சொல்லுகிறார். நம்ம சாங் ஆஃப் சாலமோன்ல நம்ம நிறைய பார்க்குறோம், எப்படி நம்ம வந்து ஒருத்தரோட ஒருத்தர் அன்பா இருக்கணும், பாலுறவு எவ்வளோ முக்கியம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம்.